தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு துறைகளிலும் ஊழல் நடப்பதாக கூறி அதிர வைத்தார் KAMAL HAASAN. அவரின் இந்த பேச்சுக்கு அமைச்சர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். திமுகவின் ஊதுகுழலாக KAMAL HAASAN செயல்பட்டு வருகிறார் என்று குற்றம் சாட்டினர். பாஜக தேசிய தலைவர் H RAJA கமல்ஹாசனை கடுமையாக விமர்சித்தார். இவருக்கும் அமைச்சர் JAYAKUMAR க்கும் அதிரடியாக பதிலளித்தார் KAMAL HAASAN. தம்பி JAYAKUMAR என்றும் எலும்பு வல்லுநர் ராஜா என்றும் பதிலடி கொடுத்தார் KAMAL. BIGG BOSS அரசியல்வாதிகளுக்கு பதில் ப்ரோ கபடி லீக்கில் tamil thalaivas அணியின் நட்சத்திர தூதர் என்று கமலின் ஏரியாவில் பரபரப்பிற்கு பஞ்சமில்லை. கமலின் பரபர கருத்திற்கு அமைச்சர்களும் பதிலளித்து வருகின்றனர். இந்நிலையில் KAMAL மீண்டும் ஒரு பரபர TWEET-ஐ தட்டியுள்ளார். அந்த TWEET-இல் பள்ளி படிப்பை முடிக்காதவன் நீட்டின் கொடுமை புரியவில்லை, டெங்கு காய்ச்சல் புரியும், என் மகளுக்கு வந்தது, அதை கவனி அரசே, உமையாம் கவனிப்போம் என கூறியுள்ளார். அதாவது பள்ளி படிப்பை முடிக்காத எனக்கு நீட் தேர்வின் கொடுமை புரியவில்லை, ஆனால் டெங்கு காய்ச்சலின் வலி புரியும், என் மகளுக்கு வந்துள்ளது, எனவே அந்த பிரச்சனையை கவனியுங்கள், இல்லையென்றால் விலகிக் கொள்ளுங்கள் என்று கூறியுள்ளார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள SUDA SUDA சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.